ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நிறைய சைஸ் மீனை போட்டு சூப்பராக வந்து மீன் குழம்பு செய்ய போகிறேன். இதுதான் நான் வந்து first time வந்து பண்ணுறேன். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஃபிஷ்ஷை வச்சு தான் அப்படியே ஃபிஷ் குழம்பு பண்ணுவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சைஸ் மீனுனா ஒரு 3 சைஸுக்கு மேலே மீன் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து லூலுல போய் வாங்கிட்டு வந்தோம்.
தர மாட்டாங்க. நான் முன்னாடி இருக்க சொன்னேன். எனக்கு இந்த பைசா இவன் என்ன ஏமாந்துறான்னாங்க. அவனும் பைசா அவங்க தான் கொடுத்தாங்க.
இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து என்ன ஃபிஷ் எல்லாம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் ஃபிஷ் கழுவும் போது உங்களுக்கு காட்டி தரேன். இப்போ பாருங்க, நம்ம வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து மசாலா போட்டுக்கலாம். இப்படி ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன். ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இங்கே மஸ்கட்டுக்கு வந்தாச்சுன்னா எல்லாமே விலைக்கு நம்ம வாங்கணும். தேங்காய் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கம்மியாக தான் வாங்குவேன். இங்கே ஊர்லன்னா நம்ம வந்து தேங்காய் நிறைய வீட்டில் இருக்கிறதுனால எதுக்கு எடுத்தாலுமே நம்ம வந்து தேங்காய் யூஸ் பண்ணலாம். இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே காசு கொடுத்து நம்ம வாங்கியதுனால கம்மியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது. தேங்காய் ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்காமல் பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து பிடிச்சி ஒரு 2 பிடி அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து பாருங்கள், கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் இதை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா வந்து பாருங்களேன், ஜீரகம். ஜீரகம் வந்து இந்த ஸ்மால் ஸ்பூனுக்கு வந்து 2 ஸ்பூன் எடுக்கிறேன் ஜீரகம். அப்புறமா பாருங்களேன், இது வந்து நல்ல மிளகு. ஏன்னா வந்து 2-3 சைஸ் வந்து மீன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சோண்டு வந்து நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் தான், நம்ம வந்து மீன் குழம்புக்கு என்ன மசாலா சேர்ப்போமோ அதுதான். ஒரு ஸ்பூன், இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு வந்து 1.5 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், மிளகா வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து மல்லித்தூள். இது வந்து நான் ஊர்லேருந்தே பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீன் குழம்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்தே மசாலா எடுத்துகிட்டு வந்துடுவேன், பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுதான் எனக்கு பிடிக்கும். இங்கே உள்ள ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ள ஃபிஷ் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து வச்சாலும் ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் வாங்கினா கூட அது சுமாராக தான் இருக்கும் ஃபிஷ் குழம்பு. ஸோ என்னென்னா வந்து நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் கெட்டு போன ஃபிஷ் வச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது, ஓகேயாக தான் இருக்கும். அதனால் நான் மீனுக்குள்ள மசாலா எல்லாம் வந்து ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போ இதில் வந்து இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வந்து தனியாக தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை மிக்சியில் போட்டு சுயங்கன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். மசாலா எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைக்கணும் மீன் குழம்புக்கு.
மீன் குழம்புக்கு வந்து நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இனி நம்ம வந்து ஃபிஷ் கழுவ போகலாம். இங்கே வந்து டெய்லி வந்து போய் வாங்க முடியாது, அதனால் ஒரு வாரத்துக்கு தேவையான ஃபிஷ் எல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருவோம். ஃப்ரைடே தான் இங்கே ஃபிஷ் மார்க்கெட்டு போவோம் சோஹாரில். நாங்கள் போகும்போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். எங்களுக்கு இந்த சோஹாரில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன ஃபிஷ் எல்லாம் வருது, எவ்வளோ பெரிய ஃபிஷ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது வந்து சென்னவர மீன் சொல்லுவாங்க தெரியுமா, சிகப்பு கலரில் இருக்கும் அந்த மீன். இது வந்து அயல மீன் பீஸு. அப்புறம் வந்து இது பாருங்களேன், இது வலை மீன் சொல்லுவோம் தெரியுமா, சின்ன வலை மீன் பீஸு. அதுக்கப்புறமா இது வந்து வலை மீன் இல்லை, இன்னொரு இந்த புளி மீனுன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த சைஸ் மீன். இது வந்து என்ன மீனுன்னே தெரியலை, ஒயிட் கலரில் இருக்குது. இது ஒரு மீன். அப்படி நாலஞ்சு சைஸ் மீன் இருக்குது. இதுவும் ஒரு சைஸ் மீன். அப்படி எல்லா மீனும் கலந்து தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். எல்லா மீனையுமே சேர்த்து ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டு Fish curry வைக்கிறது இந்த முறை தான். எப்படி டேஸ்ட்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், கல் உப்பு. கல் உப்பில் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா உரசி கழுவ போகிறேன். அப்போ தான் அந்த வந்து ஸ்மெல்லு, ஃபிஷ்ஷில் உள்ள ஒரு மாதிரிப்பட்ட அந்த ஸ்மெல் வந்து நம்ம குழம்பு வைக்கும்போது வராது. இல்லாமல் இருந்தால் அந்த ஸ்மெல் வந்துகிட்டே தான் இருக்கும். உப்பு போட்டு நல்லா கழுவி எடுக்கிறேன். நம்ம வந்து ஃபிஷ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இது பக்கத்தில் இங்கே பாருங்களேன், இது பக்கத்துலேயே வந்து ஒரு டஸ்ட்பின் கூட வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு டஸ்ட்பின் கூட வச்சுருந்தீங்கன்னா வேஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு உள்ள எச்சி இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அதில் போட்டுக்கலாம். பாத்திரம் வாஷ் பண்ணும்போது வரக்கூடிய அந்த வேஸ்டேஜ் எல்லாம் அந்த டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். நம்ம வந்து வாஷ் பேஷன் பக்கத்துலேயே ஒரு டஸ்ட்பின் கூட வச்சுருந்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே பாருங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். அப்புறம் அது ஃபுல்லான உடனே எடுத்து எல்லா நைட்டும் எடுத்து வெளியில் போட்டுருவேன், வேஸ்ட்டில் கொண்டு போட்டுருவேன். அது மாதிரி நீங்கள் செய்து பாருங்களேன், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் வேலை செய்கிறது. ஒரு மீனுக்கும் தலை இல்லை, எல்லாம் வாலை நடு கண்டவமாக தான் இருக்குது. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, புளி வந்து ஊற போட்டிருக்கேன். புளி இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற போட்டிருக்கேன். இந்த புளி வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இங்கேருந்தெல்லாம் ஒரு நாள் நான் புளி வாங்கினதே இல்லை. சம்டைம் தீந்துச்சுன்னா எப்பமாவது ரேர் தான் வாங்குறது. அதான் நிறைய வருஷம் ஆகிட்டு அப்படி வாங்குறதே இல்லை. எல்லா முறையும் நான் ஊர்லேருந்து வரும்போது எங்கள் வீட்டிலே புளி எல்லாமே இருக்குது, அதனால நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதை வந்து நம்ம வெட்டி போட்டுடலாம். பச்சை மிளகு பாருங்க, இது வந்து நான் ஊர்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். இந்த பச்சை மிளகு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஊர்ல இருந்து வரும்போது இது சின்ன வெங்காயம், இந்த பச்சை மிளகு, அப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாமே வந்து ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சிம்பிளான உள்ள மீன் குழம்பு, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சிலவங்க மீன் குழம்பு பண்ணும்போது தக்காளி எல்லாம் வதக்கி அப்படி பண்ணுவோம், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து ஆயில் எதுவுமே சேர்க்கறது இல்லை, ரொம்ப ஈஸியாகவும் இந்த மீன் குழம்பு நம்ம பண்ணிடலாம். இவ்வளவுதான். இதுக்கு மேலே நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடுவோம். அதுக்கு வந்து சால்ட்டு போடுறேன். இப்போ வந்து புளி கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். சூப்பராக வந்து மீன் குழம்பு வந்து கறி கூட்டியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கலாம். இவ்வளவுதான், சூப்பராக வந்து கறி குழம்பு கூட்டியாச்சு. இது மாதிரி நிறைய சைஸ் மீன் போட்டு யாரெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு தான் வந்து இது மாதிரி பல சைஸ் மீனும் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து கறி வச்சிடலாம். இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ் கறியும் நார்ந்திக்காய் கூட்டம், ரைஸ் அங்கே வந்து வெந்துட்டே இருக்குது. இதுதான் எங்களுக்கு மத்தியானம். உங்கள் வீட்டில் இன்னைக்கு மத்தியானம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஸ்டவ் பற்ற வச்சு நான் வந்து மீன் சட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் இப்போ பாருங்க கொதிச்சுட்டு இருக்குது. இங்கே பாருங்க, மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ மூடி எடுத்து திறந்து வச்சுட்டேன் பாருங்களேன், சூப்பராக கொதிச்சுட்டு இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்துன அப்புறமா நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். இவ்வளவுதான் மீன் குழம்பு நம்ம செய்கிறது. லாஸ்ட்டு வேணும்னா கொஞ்சம் வெந்தயம் கடுகெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டு. இல்லை எங்களுக்கு தாளிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அப்படியே கூட நம்ம வந்து ரைஸு கூட சாப்பிடலாம். நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே தாளிச்சாச்சு பார்த்தீங்களா, சூப்பராக தாளிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் குழம்பு வச்சு இது தாளிச்சு விட்டாச்சுன்னா நல்ல மணமாக இருக்கும். ஃபிஷ்ஷு வந்துருக்குல்ல, தயில மீன் மாத்திரம் இப்போ கரண்டி பட்டு லேசாக உடஞ்சிச்சு. நான் இப்போ வந்து மீன் குழம்பு வச்சு சோறு சாப்பிட போகிறேன். பயங்கர வாசனையாக இருக்குங்க பாருங்களா. பீஸ், நடு பீஸ், அப்புறம் கரண்டியில் எது வருதோ அது. இங்கே பாருங்க, பெரிய பீஸ் ஒன்று. அப்புறம் கொஞ்சோல குழம்பு, அவ்வளோதான். இங்கே பாருங்களேன், தீயல் கூட்டு Fish curry. நான் இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லேன். நல்ல மணமாக இருக்கு, செமையாக மணமாக இருக்கு. அப்படியே சாப்பிட்டு ஃபிஷ்ஷை பாருங்க, சூப்பராக வந்திருக்குங்க பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு. இந்த ஃபிஷ் இப்படி தான் உதிரி உதிரியாக இருக்கும், மாவு போல இருக்காது, கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு.
சூப்பர், நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி வந்து ஃபிஷ் குழம்பு உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். எல்லா சைஸு மீன் போட்டு செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye, tata, bye.